ராம் ராம், வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு ஸ்ரீ பெரியவா அனுபவத்தில் ஒரு முறை சென்னையை அடுத்த வானகரம்ங்கிற இடத்துல சாதுர் மாசியத்தில் அனுஷ்டிச்சுட்டு இருந்தா பெரியவா. நாள்தோறும் வில்லிவாக்கத்துக்கு போய் தரிசனம் செய்யறது வழக்கம். ஒரு நாள் மாலை வேளை சாயங்காலம் பெரியவா சந்நிதியில் கொஞ்சம் தள்ளி நின்றுண்டு ஒரு பெண்ணு சோஸ்திரம் சொல்லிட்டு இருந்தா. பெரியவா என்னை கூப்பிட்டு அந்த பொண்ணு என்ன யாத்ரா பிரபந்தம், அதாவது ஷியாம்லா தண்டகம் போல சொல்லின்னு இருக்காளான்னு கேளு அப்படின்னா பெரியவா. நான் போய் கேட்டபோது அந்த பொண்ணு ஆமான்னு சொன்னா. உடனே பெரியவா அந்த சோஸ்திரத்தை சொல்லி முடிச்சதும் சுவாமி சந்நிதிக்கு போய் அங்கே சௌந்தரிய சௌந்தரியலகரி சொல்லு அப்படின்னு சொன்னா. அந்த பொண்ணும் அதே மாதிரி செஞ்சா. மாலை ஆறு மணிக்கு மேலே பெரியவா பூஜைக்கு வந்தா. பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த பொண்ணை யாரோட வந்திருக்கேன்னு கேளு அப்படிங்கிறா. நான் பக்கத்து வீட்டுக்காராளோட வந்திருக்கேன், இப்போ அவெல்லாம் இருக்காளா அப்படின்னு கேட்குறா. இல்லை, நாழி ஆயிடுத்துன்னு அவெல்லாம் போயிட்டா. சரி, அதை கேட்டுட்டு பூஜைக்கு நேரம் ஆயிடுத்துன்னு போயிருப்பா. பூஜை முடிஞ்சதும் எல்லாருக்கும் தரிசனம் கொடுக்கும்போது அந்த பொண்ணை மட்டும் அழைச்சு நாற்பத்தஞ்சு நாளைக்கு துளசி மாடத்துக்கு நெய் விளக்கேற்றி பிரதட்சணம் செஞ்சுண்டு வா அப்படின்னு ஒரு உத்தரவு போடுறா பெரியவா. அந்த தரிசனத்துக்கு வந்திருந்த கன்னிவாடி ஜமீன்தார் கிட்ட இந்த பொண்ணை அவ வீட்டில் பத்திரமா கொண்டு போய் விட்டுடும் அப்படின்னு அதையும் சொல்கிறா பெரியவா. ஒன்னரை மாதம் கழித்து ஒரு நாள் அந்த பொண்ணு தன்னோட கணவரோட வந்திருந்தா. என்னை பார்த்ததும் இதே மாமா தான் அன்னைக்கு தன் கணவனுக்கு அறிமுகம் செஞ்சு வைக்கிறா அப்படின்னு அவ அந்த வேண்டுகோளுக்கு ஏற்ப அவளும் அன்னைக்கு நடந்தது எல்லாத்தையும் அவ கணவர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு வரா. கடைசியில் அந்த பொண்ணு இருபத்தஞ்சி வயசு தான் இருக்கும், சொல்கிறா, நாங்கள் இத்தனை நாள் பிரிஞ்சிருந்தோம், எனக்கும் நல்ல காலம் பிறக்குமான்னு ஏங்கி தான் பெரியவா தரிசனத்துக்கு வந்தேன், அவரோட அனுகிரகம்தான் இன்னைக்கு அவரோட சேர்ந்து வாழறேன் அப்படின்னு உருக்கமாக சொல்கிறாளாம். ரெண்டு குழந்தைகளுக்கு இப்போ தாயாக இருந்து சௌக்கியமாக இருக்கான்னு சொல்கிறா. பெரியவா அனுகிரகம் நேர மழை மாதிரி ஒரு பொண்ணை கூப்பிட்டு இதெல்லாம் சொல்லு இதெல்லாம் செய்யி இப்படின்னு சொன்னால் யாருக்கு தான் அந்த அனுகிரகம் சித்திக்காது? அபார கருணாச்சிந்தும் ஞானதம் சாந்த ரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரு பிரணமாமி முதான்வகம். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.